வாங்க வாங்க.
நிகழ்ச்சி நல்லா நடந்துச்சுங்களா?
நல்லா சிறப்பாக.
நீங்க போங்க.
நீங்கள் பின்னாடி போங்க, அப்படி வாங்க. அங்கே போனீங்கன்னா
இல்லை, நான் அப்படி வந்துடுறேன். எல்லாம் ஒன்றா. அப்புறம் இல்லை, இந்த பக்கம் ரெண்டு பேர் வாங்க, அந்த பக்கம் அப்படி உள்ள போங்க.
உள்ள
உள்ள உள்ள வாங்க. இன்னும் உள்ள போங்க.
நீங்க வாங்க.
ஆ.
உள்ள வாங்க.
தள்ளி தள்ளி.
நான்
எல்லாம் கவர் ஆகுதாப்பா?
ஆ, கவர் ஆகுது.
ஏன் பார்த்தீங்களா எனக்கு?
நீங்கள் பார்த்துக்கலாம்.
சரி, பார்த்துக்கலாம்.
நான் பார்த்துக்கலாம்.
வாங்க.
ஆ, சொல்லுங்க.
கடைசியாக போனேன் நான். நம்ம தஞ்சாவூரில் ஆர்ப்பாட்டத்தை முடிச்சு போக லேட் ஆயிடுச்சு.
சொல்லுங்க. அது
போய் பார்த்துட்டு வந்தேன்.
நான் கூப்பிட்றேன்.
அன்னைக்கு சிஏ ஆர்ப்பாட்டம் தஞ்சாவூரில்.
ஆமாம், அதில் எல்லாம்
அதனால் நான் முடிச்சுட்டு போகிறது லேட் ஆகி போச்சு.
சரிங்க. வந்துடுறேன் தம்பி சார், வந்து அவ்வளோ.
2 நிமிஷம் பேசி.
ஆ, பேசுங்க.
சொல்லு, அப்படியே.
இப்படி வந்து நின்று டீ அந்த
நீங்களாம் அப்படின்னு
சொல்லுங்க.
லெட்டர் கையில் வச்சுக்கோங்க.
லெட்டர் கையில் வச்சு.
எங்கே சரி, லைவ்ல
பேசுங்க.
அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் வருகின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு தனது ஆதரவை வழங்கியிருக்கிறது. அது சம்பந்தமாக இன்று காலை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து எங்களுடைய ஆதரவு கடிதத்தை கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்திய கூட்டணியில் மிக மகத்தான ஒரு கூட்டணியை அமைத்திருக்கின்ற அண்ணன் திருமா அவர்களுடைய தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்த வெற்றி கூட்டணி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதியிலும் வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் போட்டியிடுகின்ற சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் கடுமையாக பாடுபட்டு அண்ணனுடைய வெற்றிக்காக கடுமையாக உழைப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்று ஒட்டுமொத்த தமிழக மக்களும் குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரே தலைவனாக அண்ணன் திருமா அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்.
ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுக்காகவும் அண்ணன் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுடைய அரசியல் அங்கீகாரமாக அண்ணன் திருமா அவர்கள் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் இந்த சமூக மக்களுக்காக பாராளுமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அதற்கு அண்ணன் அவர்களை மறுபடியும் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற செய்து அவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் கடுமையாக பாடுபடும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் அதனுடைய நிறுவனர் தலைவர் பொன் முருகேசன் அவர்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் அமைந்துள்ள மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி 40க்கு 40 வெற்றி பெற வேண்டும், அதற்காக இந்த மறுமலர்ச்சி கழகம் பாடுபடும் என்று அவர் இங்கே உறுதியளித்திருப்பதை வரவேற்று பாராட்டுகிறேன்.
திருச்சி.
அறிமுகப்படுத்துங்க பேர் சொல்லுங்க.
சரத்குமாரன் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர்னா, இவர் தென்காசினா மாநில இளைஞரணி தலைவர், அவர் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர்னா பெரியசாமி,
ம், வெரி குட். ம் ம்
தென்காசி மாவட்ட செயலாளர்னா கருப்புசாமி பாண்டியன்,
ம்
ஒரு தம்பி புதுக்கோட்டைண்ணா
ம்
பேர் சொல்லிட்டேன்.
நடராஜன்.
அரசியல் கண்ணன் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் தான்.
ம், சரி, கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு.
பரவாயில்ல.